வாரா தேடி வாரா மாறி தேடி வாரா தீச்சட்டி கொண்டல்லவோ தேடி வாரா.
பாப்பர ஒண்ணு பட்டு உடுத்தி வாரமாலைய போடாதீயும் கொளுத்தி. பாப்பர ஒண்ணு ஒண்ணு பட்டு உடுத்தி வாரமாலைய போடாதீயும் கொளுத்தி.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா.
தேடி வாரா மாறி தேடி வாரா இவ திட்டத்திய கொண்டல்லவா தேடி வாரா.
தேடி வாரா மாறி தேடி வாரா தீச்சட்டியை கொண்டல்லவோ தேடி வாரா.
ஒரு ஒரு அண்ணே ஓ அண்ணே ஒரு ஒரு கரகமாக இறக்கணும்ண்ணே.
அப்படியே தாய்
அண்ணே ஒரு ஒரு கரகமாக இறக்கணும்.
உன்னுடைய கரகத்தை சொல்லும் போது ஒவ்வொரு கரகமா அங்க சொல்லுவாங்க. உங்க ஒவ்வொரு பேரையும் சொல்லும் போது நீங்க இறக்கணும்.
ஒரு ஒரு
ஒவ்வொரு பேரா சொல்லும் போது வந்து இறக்கி வைங்க.
ஊதி வாங்கடா வெண்ண.
ஒவ்வொரு கரமா இது பண்ணுங்கப்பாண்ணா.
வேட்டியில் பிடிச்சிடமா.
முதல் கரகப்பட்டது அந்த நாட்டாமலை வாழுகின்ற முத்து மாரி நாட்டாமலை எல்லையிலே தாயே கூடி கொண்டு இருப்பவளே, கூடி கொண்ட முத்து மாரி தாயே ஓடி வாமா மகமாயே.
ஐயா தண்ணி கொடுத்துறாங்க இப்போதைக்கு, கொஞ்சம் நேரம் தண்ணி தண்ணி கொடுங்க. நான் கூப்பிடுற தெய்வம் அந்த மாரியை கூப்பிடுறேன்னா அந்த மாரி யாரு இந்த ஆறு பேரெல்லாம் வந்து என் பிள்ளை கையில கொடுக்கணும்.
இரண்டாவது கரகம் திருவப்பூர் வாழுகின்ற முத்துமாரி திருவப்பூர் எல்லையிலே காவலாக இருப்பவரே போல திருவப்பூர் எல்லையிலே காவலாக இருப்பவரே
மந்தையிலே காவல் தெய்வம்.
அப்படியே பிடிச்சிக்கத்தா, நல்லா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க.
மூன்றாவது கரகம்
அப்படியே கூட்டி போய் உட்கார வைங்கம்மா ஓரமா.
ஏதா
கொன்னையூர் வாழுகின்ற முத்துமாரி கொன்னையூர் மந்தையிலே தாயே கூடி கொண்ட முத்துமாரே ஆடி மாமா மகமாயி தாயே ஓடி மாமா முத்துமாரே.
புடிங்க புடிங்க, யாராச்சும் புடிங்க, சொந்தக்காரங்க புடிங்கப்பா.
அண்ணே இந்த
எப்பா புரியுமா? அம்மா இந்த கரகம் எடுத்து நிக்கிறவங்களை வந்து பக்கத்துல நின்றுக்கங்க.
மைக்கில் சொல்லுடி, கரகம் இறக்கணும்னு பிடிக்கணும்,
கரகத்தை இறக்கணும்னா அவங்கள பிடிங்க.
அண்ணே கொஞ்சம் தள்ளி இந்த அம்மாவை அண்ணே.
கரகத்தை இறக்கணும்னு பிடிக்கணும்.
அம்மா கரகத்தை இறக்குறப்ப அவங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் இருங்க. அவங்க இறக்கி முடிச்சோன்னா அவங்கள பிடிச்சி உட்கார வைங்க, இல்லைன்னா பக்கத்துல கூட்டு போய் உட்கார வைங்கம்மா. வாங்க எந்திரிச்சு வாங்க, அவங்களுக்கு துணைக்கு யாராவது வாங்க.
ஏம்மா அந்த பெண்கள் வந்து தூக்குங்கம்மா, பெண்கள் வந்து தூக்குங்கம்மா.
இன்னும் நாலு பேர் நிற்கிறாங்க இல்லையா, வாங்க வாங்க.
இல்லைன்னா இல்லைன்னா கீழே விழுந்துருவாங்க.
உங்க ஊருக்காரங்க தானம்மா, அடுத்த ஊர் இல்லைல்ல, தூக்குங்கம்மா.
பிடிக்கலன்னா கீழே விழுந்துருவாங்க.
அம்மா சக்தியோட இருப்பாங்க, அவங்க வந்து அவங்கள அறியாமலே விழுந்துருவாங்க கீழே. யாராவது வந்து துணைக்கு நில்லுங்க.
நான்காவது கரகம் இருதற்பட்டில் வாழுகின்ற முத்துமாரி இருதற்பட்டி மந்தையிலே தாயே ஆட்டி
மகமாயே ஆதிவா
வேப்பப்பட்டி எல்லையிலே அம்மா காட்டுறாளே முத்துமாரி.
ஐ வேப்பிலைக்கு சொந்த கவி தாயே ஓடி வாமா மகமாயே.
புடிச்சு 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 கூட்டு போங்க.
அப்படியே பட்டியை கூட்டி போயிருக்க. ஐந்தாவது கரகம் வயித்தூர் வாரி என்ற முத்துமாரி.
அறிவெல்லாம் அவனுக்கு இருக்கான சொல்லணும்ல.
வயித்தூர் மந்தையில தாயே ஆதிவாமா மகமாயே.
வைத்தோறு எல்லையிலே அம்மா ஆடி வர முத்துமாரி.
அம்மா எல்லை விட்டு ஓடி வாமா தாயே வயித்தூர் மாரியம்மா.
புடிச்சு புடிச்சு கூட்டு போங்க தா.
கண்ணை வளர்த்தாலும் சமயம் வளர்த்தாலும் ஆட்டம் ஆட்டத்தோட ஆரவாரத்தோட இருக்கணும்.
தண்ணி கொடுக்க கூடாது.
ஜோரா கைதட்டி விசில் அடிச்சு குலவை போடுங்கத்தா, போடுங்கத்தா குலவைய. ஆண்களை விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. சாஞ்சா சமயபுரம் சாதிக்கத்தா பிறந்தவளே கண்ணபுரம். நம்ம ஊர் மந்தையில இருக்கின்ற இருளாயி அம்மாவே, ஓட்டரங்க ரெண்டு பேரு ஆட்டம் பாட்டத்தோட இறக்க வேண்டும். நீ கேட்டதெல்லாம் கொடுப்பவரே அந்த சமயபுரத்து மாரியம்மா. அப்படி நினைச்சதை நடத்தி வைப்ப நம்ம சமயபுரத்து மாரியம்மா. மக்களை காப்பவளே நம்ம இருளாயம்மா. சாஞ்சா நல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் சாதிக்கத்தான் பிறந்தவளே தாயே கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாஞ்ச நல்ல சமயபுரம் அம்மா சமயபுரம் சமயபுரம்.
அப்படியே புடிச்சுக்கோங்க, புடிச்சுக்கோங்க தா, புடிச்சுக்கோங்க.
புரியுமா புரியுமா நல்லா? சமயபுரத்தா இருளாயம்மா இந்த கரணமாப்பட்டது செம்பாயம்மா இருளாயம்மா செம்பாயம்மா சமயபுரத்தா மூன்று உருவமும் ஒரே உருவமாகப்பட்டிருக்கிறது.
செம்பாய் அம்மா, செம்பாய் அம்மா. ம்
தாயே சமயபுரம் எல்லை விட்டு ஓடி வர வேண்டும். இருளாய் செம்பாயம்மாவை கூட்டிக்கிட்டு வர வேண்டும். எல்லை விட்டு வாழால் ஐயா சமயபுரம் அந்த சமயபுரம் அந்த இருளாய் அம்மாவை கூட்டிக்கிட்டு வாழால் ஐயா.
எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு வராள் அம்மா சமயபுரம் அம்மா சமயபுரம்.
அந்த சாமி கத்தா ஓடி வர இருளாயம்மா.
சாதிக்கத்தான் ஓடி வா இருளாயம்மா.
ஐ மஞ்சளிலே காட்டுகிற இருளாயம்மா, அட இருளாயம்மா, அந்த சமயபுரம் கூட்டிக்கிட்டு ஓடிவாம்மா. ஓடி வாரா தாயே ஆடி வாரா, அவன் சமயபுரம் மாரியம்மா ஓடி வாரா, ஓடி வாரா தாயே ஓடி வாரா சமயபுரம். நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க.
புடிச்சு கொண்டு வந்து வரணும்.
தயவு செய்து யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். இதே ஏழு கரகமாப்பட்டதை விடிய காலம் மூணு மணிக்கு மேல சின்ன கருப்பன் பெரிய கருப்பன் சந்தன கருப்பன் வேட்டையாடி விளையாடி இப்ப அக்கினி வளர்ப்போம்.
தம்பி தம்பி மைக்கை இறக்கி வைப்பா, மைக்கை இறக்கி வை.
அக்கினியில இறங்கி அருவாளை ஏறி சேவலை காவு வாங்குவோம். இந்த கண்கொள்ளா காட்சியை எல்லாரும் இருந்து பார்த்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். விடிய காலம் நீங்க போகும்போது சின்ன கருப்பன் பெரிய கருப்பன் கையினால திருநீர் பெற்று தான் செல்ல வேண்டிய. யாரும் நீங்க வரல போயிடக்கூடாது. இந்த நாடகம் நீங்க இவ்வளவு நேரம் பார்த்தது பெரிய விஷயம் கிடையாது.
இறக்க.
சின்ன கருப்பன் பெரிய கருப்பனால திருநீர் பெற்று செல்லணும். அதுதான் இந்த நாடகத்தோட உண்மையான மகிமை. ஏன்னா இந்த நாடகம்ன்றது வந்து நீங்க இப்ப சாமி ஆடி வந்திருக்காங்கன்னா இந்த ஏழு பேருமே வந்து விடிய காலம் எங்களுக்கு ஆடி வர வேண்டும்.
ஆ போ போதும் போதுமையா, போதும்.
அதுதான் ஒரு இது. அதனால இப்ப எடுத்துட்டா கரகம் முடிஞ்சு வச்சு நினைக்க வேண்டாம். விடிய காலத்தை நீங்க கரகத்தை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஆகணும்.
ஆ போதும்ப்பா, வாப்பா. பொம்பளை மைக்கை சரி பண்ணிக்க.
சக்தி, உங்கள் கட்டளைப்படி நம்ம ஊர் மந்தையில் சக்தி இருக்கா என்று பார்த்து விட்டோம்.
சுவாமி, ஆம் சுவாமி.
இனி வருங்காலங்களில் நல்ல மலரை வச்சு கொடுத்து இந்த ஊர் மக்களையும் நாட்டு மக்களையும் வாழ வச்சு வர வேண்டும். சக்தி சொல்லுங்க சக்தி.
சுவாமி, தாங்கள் சொன்னபடியே அந்த மயில்சாசன அரக்கனை அழித்து தாங்கள் பாதாளம் வந்தடைகிறேன் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் தாயி, சென்று வருகிறேன்.
குராயூர் கிராம பொது குராயூர் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் நல்ல வழி காட்டி அவர்களை வாழ்வித்து நீதியை நிலைநாட்டி தாங்கள் பாதம் வந்து சென்றடையும் சாமி.
அப்படியே சென்று வாருங்கள் தாயி.
சென்று வாருங்கள் சாமி.
ம் ம்.